சோதனைகளை தாண்டி சாதனை படைத்து வரும் திராவிட மாடல் ஆட்சி 7வது முறையாக தொடரும். முதலமைச்சர் MK Stalin உறுதி. விடுபட்ட தகுதியுடைய பெண்களுக்கும் விரைவில் உரிமைத் தொகை வழங்கப்படும் என அறிவிப்பு. திருவண்ணாமலையில் இன்று திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு. 1,30,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதால் விழாக்கோலம். மலைநகரில் மாலை சந்திப்போம் என திமுக தொண்டர்களுக்கு தலைவர் முதலமைச்சர் MK Stalin அழைப்பு. திருவண்ணாமலை வந்த முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. வழி நெடுகிலும் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரண்டு நின்று வரவேற்றனர். திராவிட மாடல் அரசின் சாதனைகள் தொடரும் என்பதை உறுதி செய்யும் வகையில் திருவண்ணாமலையில் எழுச்சியுடன் நடக்கவிருக்கும் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு. ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம் என திமுகவினருக்கு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அழைப்பு. தமிழ்நாட்டில் SIR படிவங்களை சமர்ப்பிக்க இன்று கடைசி நாள். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க ஜனவரி 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. வரும் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. கொல்கத்தா, ஹைதராபாத்தை தொடர்ந்து இன்று மும்பை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி. வான்கடே மைதானத்தில் பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு. பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட கால்வாய்களை தூர்வாரும் பணி தீவிரம். நிதி ஒதுக்கீடு செய்து நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவிப்பு. இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ள மெக்சிகோவுக்கு தக்க பதிலடி ஒன்றிய அரசு அறிவிப்பு. தமிழ்நாடு புதுச்சேரியில் வழக்கத்தை விட 3 டிகிரி செல்சியஸ் குறைவான வெப்பம். குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி. தென்னாப்பிரிக்காவில் கட்டுமான பணியின் போது இந்து கோவில் கட்டடம் இடிந்து விபத்து. ஒரு இந்தியர் உட்பட 4 பேர் உயிரிழந்த பரிதாபம்.